ஜூன் ஒன்றில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறை நிச்சயம், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு உறுதி, அடித்து சொல்லும் annamai. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் மோடி அவர்களை குறை சொல்லி பிரச்சாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் annamai கருத்து தெரிவித்துள்ளார். பத்திரிகையாளரிடம் பேசிய அவர், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு மேல் இருக்க மாட்டார், சிறைக்கு சென்று விடுவார். அவருக்கு எக்ஸ்பைரி டேட் இல்லை, வாரண்டி டேட் இல்லை. அவர் அடுத்தவரை குறை கூறுகிறாரா? ஜூன் ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு திகார் ஜெயிலில் இருப்பார். ஜூன் இரண்டாம் தேதி சூரிய வெளிச்சத்தை கூட பார்க்க அவர் பார்க்க மாட்டார். ஏனென்றால் சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் பெயில் குறிப்பிட்டுள்ள காரணத்தினால் தேர்தல் பிரச்சாரத்திற்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அனுப்பப்பட்டு உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இப்படியுள்ள நபர் பாரதிய ஜனதா கட்சியின் பிரதம மந்திரியை குறை கூறுவது வேடிக்கையாகவே உள்ளது. இதை நான் கூறவில்லை, டெல்லியில் உள்ள மக்களை கூறுகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட நியூஸ் மற்றும் அரசியல் தலைவர்கள் பற்றிய அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.